நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா தேரைக்கால் புதூர் அருகாமையில் என்எஸ்கே காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அது இன்ஜினியரிங் காலேஜ் நேர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி டேங்கு, தண்ணி டேங்கு நேர் ஆப்போசிட் பே பிறகு சைடு தான். இதில் ஒரு அஞ்சரை சென்ட் வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா மிகவும் லோ பட்ஜெட்டில் தான் இருக்குது. கிழக்கு சைடு பாதையில் இருக்குது. இருபது அடி வழிப்பாதை. இடம் வந்து கிழக்கு பார்த்த முகப்பு. அஞ்சரை சென்ட். இன்னும் இதில் இருந்து கரெக்டாக ஒரு முப்பத்தாறு அடி ஃப்ரண்டேஜ் இந்த இடத்துக்கு இருக்குது. உள்ளளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு அடி சம்திங் இருக்குது. இருபத்தி இருபது அடி பாதை, வழிப்பாதை. மிகவும் குறைந்த விலையில் தான் இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அஞ்சரை சென்ட். எல்லோரும் கேட்டிருப்பீங்க, குறைஞ்ச விலையில் இடம் இருக்குதான்னு கேட்டிருப்பீங்க. இன்றைக்கி வந்து மிகவும் குறைந்த விலை, அதாவது ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலேகால் லட்ச ரூபா தான் சம்திங் கேட்குறாரு. நேர்கொண்டு இருந்தீங்கன்னா முன்ன பின்ன நமக்கு வாங்கிக்கிடலாம். வாங்க, நமக்கு விலை விவரங்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு ஆஃபீஸ் வாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரேன். Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்கே காலேஜ் எஸ்பி காலனிக்கு நேர பிறகுல இந்த தண்ணி டேங்க் இருக்குது. தண்ணி டேங்க்லேருந்து இருபது அடி ரோடு நமக்கு நேராக வந்தால் அந்த வீட்டுக்கு முன்னே கொண்டு விடும். இதுலேருந்து மூணாவது ஃப்ளாட்டு, கடைசி ஃப்ளாட்டு தான். பக்கத்தில் கால் போகுது. உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதையாட்டு உபயோகப்படுத்திடலாம். இது வந்து முப்பத்தாறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இருபது அடி வழிப்பாதையோடி கிழக்கு பார்த்த இடம். நல்ல விசாலமான ரோடு, உங்களுக்கு மிகவும் குறைந்த விலையில் இருக்குது. வாங்க, இதிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி தரலாம். தேவைப்படுறவங்க எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மிகவும் குறைந்த விலை, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நன்றி.